கந்த சஷ்டியோட 6 நாள் விரதத்தை ஏதாவது ஒரு மூலியமாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. ஒரு நாள் விரதம் எடுத்தாலும் 6 நாள் எடுத்ததுக்கான பலன் கிடைக்கும். சூரசம்ஹாரம் அன்னைக்கு இந்த விரதத்தை எடுக்கணும். எப்படி எடுக்கணும் எல்லாத்தையும் நான் வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலுக்கு. அண்ட் ஆல்ரெடி பார்த்தவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு கமெண்ட் ஓம் சரவண பவன் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு நாள் விரதம் சூரசம்ஹாரம் அன்னைக்கு இருக்கணும். காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். சாமி ஃபோட்டோக்கு ஒரு பூ வச்சுட்டு விளக்கு பொருத்திட்டு ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பாலை நீங்கள் வச்சுட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பால் வைக்க முடியல அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நட்ஸ், பாதாமோ ஏதோ ஒன்று. இல்லை அன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு மிளகு விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா 6 மிளகு வச்சு சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறப்போ நீங்கள் அதில் 2 மிளகை எடுத்துகிட்டு தண்ணி ஃபுல்லாக குடிச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் எவ்வளோ தண்ணி வேணுமோ அப்போ தாக எடுக்கிறப்பெல்லாம் நீங்கள் தண்ணி குடிச்சிக்கலாம். 2 மிளகை சாப்பிட்டுக்கோங்க. திரும்ப மதியம் 2 மிளகு சாப்பிட்டுக்கோங்க. சாயங்காலம் 2 மிளகு சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை இது பண்ணலாம். அண்டு சூரசம்ஹாரம் முடிஞ்ச வாட்டி நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் விரதத்தை அப்பயே கம்ப்ளீட் பண்ணலாம். இல்லை நான் திருக்கல்யாணம் முடிஞ்ச வாட்டி விரதத்தை முடிக்கிறேன் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே நீங்கள் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் திருக்கல்யாணம் டிவியில் போடுவாங்க, திருச்செந்தூர் திருக்கல்யாணம். அதை நீங்கள் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து சாமிக்கு படையல் வச்சு நீங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். அது உங்கள் விருப்பம்தான். அண்டு இல்லை நான் பால் பழம் விரதம் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் சாமிக்கு வைக்கிற பாலை குடிச்சிட்டு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போல்லாம் உங்களுக்கு பசிக்குதோ நீங்கள் பாலோ பழமோ சாப்பிட்டுட்டு தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. எந்த விரதம் நீங்கள் இருந்தீங்கனாலும் தண்ணி நிறைய குடிக்கணும். 6 நாள் நான் இருக்க முடியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட 6 நாள் இருந்ததுக்கான பலன் இந்த ஒரு நாள் விரதத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கும். நான் லாஸ்ட் இயர் வந்து ஒரு நாள் விரதம் மட்டும்தான் இருந்தேன். சூரசம்ஹாரம் அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே நான் எதுவுமே சாப்பிடல. அடுத்த நாள் திருக்கல்யாணம் அப்போ சாமிக்கு நிறைய சாம்பார், ரசம், பொரியல்னு எல்லாமே பண்ணிவிட்டு சாமிக்கு படையலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். நானும் ஒரு நாள் விரதம் தான் இருந்தேன். ஆனால் நான் வந்து எனக்கு கேர்ள் பேபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரதம் இருந்தேன். எனக்கு அதே போல் பொன் குழந்தை பிறந்துச்சு இந்த சஷ்டிக்குள்ளே. அது மாதிரி உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். இது குழந்தைக்காக மட்டும் இந்த விரதம் இருக்கணும் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு வேலை வேணும், ஆர்எல்ஸ் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுக்கு ஃபேமிலிக்கோசரம் எந்த வேண்டுதல்னாலும் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சாமிகிட்ட கேட்டு விரதம் இருக்கலாம். விரதமே என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க தப்பு இல்லை. நீங்கள் நான்வெஜ் மட்டும் அன்றைக்கி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு சாமிக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் கேட்குறத அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் அந்த ஒரு நாள் விரதத்துக்கு காப்பு கட்டியும் இருக்கலாம். இல்லை நீங்கள் காப்பு கட்டலை அப்படின்னாலும் அதுவும் ஓகே தான், உங்கள் விருப்பம் தான். சாமியாக எனக்கு இதுதான் நீ இப்படி தான் பண்ணணும்னு எதுவுமே சொல்லவே இல்லை இல்லையா? நீங்கள் காப்பு கட்டி விரதம் இருக்க மாதிரி இருந்தாலும் காப்பு கட்டிட்டு நீங்கள் காப்பு கட்டுறப்போ நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து செருப்பு போடக்கூடாது, பெட்டில் படுக்கக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது, எதுவுமே பேட் வேர்ட்ஸ் எதுவுமே பேசக்கூடாது. நீங்கள் மனசார சாமியை மட்டும் நினச்சி விரதம் இருங்க. சாமிக்கிட்ட கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறலும் இருந்துச்சு அப்படின்னா படிங்க. திருப்புகழ் இருக்குது. குழந்தைங்களுக்கு குழந்தை விரம் வேண்டி இருக்கவங்க திருப்புகழ் ஒன்று இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். அந்த திருப்புகழ் படிங்க.
சாமியை மட்டும் மனசார வேண்டிட்டு அந்த ஒரு நாள் விரதத்தை நீங்கள் இருங்க, கண்டிப்பாக குழந்த பாக்கியம் கிடைக்கும். 48 நாள் இருக்க முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்து தைப்பூசத்துக்கு வரும் 48 நாள் விரதம், அது இருங்க. நான் அதுவுமே இருந்தேன். எனக்கு அப்போவே அந்த 48 நாள் விரதம் இருந்தப்பயே எனக்கு வந்து பொன் குழந்தை தான் அப்படிங்கிறது நிறைய விஷயத்தில் எனக்கு முருகர் காட்டினார். அது என்னங்கிறத நான் அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பட்டன் அழுத்திட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓம் சரவண பவன் சொல்லிட்டு. அண்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். முருகர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டி என்ன கொடுத்தாருங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஸோ that மற்றவங்களுக்கும் அது தெரிஞ்சுப்பாங்க, அவங்களும் நம்பிக்கையோடு இந்த விரதத்தை இருப்பாங்க. Okay, tata, bye bye.